இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து சந்திரன் இல்லைன்னா அவங்களால சினிமாவில் வந்து ஷைன் ஆக முடியாதுன்றீங்க.
ஆமாம், சந்திரன் வந்துட்டு ஒரு அதிகாரமான நிலையில் இருந்தால் மட்டும்தான் அவங்களால மீடியா லைன்லேயே வர முடியும். இப்போ இந்த இந்த கிரகங்கள் இதே கிரகங்கள் தான் பயணிக்குது. அந்த குறிப்பிட்ட டைம் பீரியடில் அது வந்து மாறி போடும்போது பிரச்சனைகளை கொடுக்குது.
ஏதோ பிரச்சனைகள்
அதுதான் அந்த ஏற்ற இறக்கங்கள் வர்றதுக்கான காரணம் அதுதான்.
கிரகம்
இப்போ இதுக்கு வந்துட்டு அவங்களோட ஜாதக அமைப்பில் சூரியன் பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் பவரான நிலையில இருந்தால் அப்பா நல்லா சைனாக இருந்தாருன்னா பையன் வந்து கொஞ்சம் டல்லாக இருப்பார்.
கம்மியாக தான் இருக்கும், படம் ஓடாமல் போயிடும்.
ஆமாம், பெருசாக வந்துட்டு அவங்களுக்கு, ஆனால் அவங்களுக்குள்ள வேறு ஏதாவது ஸ்கில் இருக்கும். இந்த சனி வந்து வக்ரமாவோ விளிம்பாவோ அது கூட கனெக்டிவிட்டியில் வந்துச்சு அப்படின்னா, இப்போ எடுத்துக்கிட்டு நம்ம விக்ரம் சார் எடுத்துக்கலாம்.
ம்.
அவரோட ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு வந்துட்டு அவர் அவ்வளோ ஒன்றும் பெருசாக வெளியில் தெரியல.
ஆமாம், ஸ்டார்டிங்கில்.
செகண்ட் பார்ட்டு தான் ரொம்ப வெளியில் அழகாக தெரிஞ்சார்.
ம்.
ஒரு குழந்தைக்கு வந்துட்டு சீக்கிரமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பையனுக்கு வந்துட்டு பதினஞ்சு வயசாகி கூட கிடைக்கல, சில பேருக்கு ஒரு நாற்பது வயசாகி கூட கிடைக்கல.
ம். ம்.
அப்போ அவங்களுடைய கிரகநிலை மாற்றங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துமே தடுக்கிறதுக்கான காரணம் வெறும் ஒரு கிரகத்தை வச்சு நம்ம சொல்ல முடியாது. இப்போ சூரியன் புதன் ஒன்றா இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரெகுலராக இருக்காது.
ஓ, ரெகுலராகவே சண்டைகள் வரும்ன்றீங்களா?
ஒரு இல்லை லாங் டிஸ்டன்ஸ் இப்போ எப்படின்னா இணக்கம் ஒரு ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் என்னவோ அது நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நடக்காமல் இருக்கும்.
இல்லை மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் தடை தடை. எல்லோ பெஞ்ச் வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் திருமுருகன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் மற்றும் காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள் தான் பார்க்க போகிறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசின இன்டர்வியூலாம் பார்த்தேன். அதில் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, சினிமாவுக்கு போகிறவங்களோட ஜாதகத்தை நான் ப்ரீட் பண்ணுவேன்னு சொல்வீங்க. இப்போ சினிமாவில் இருக்கவங்களோட ஜாதகம்லாம் எப்படி மேம் இருக்குது?
பொதுவாக சார், இப்போ நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்னாலே வந்துட்டு ஒரு புகைப்படம் சம்மந்தப்பட்டு இப்போ நம்ம பார்க்குறோம், ஒருத்தவங்களுடைய இயல்பான வாழ்க்கையை வந்துட்டு அழகாக படம் பிடிச்சி அது வேறு மாதிரி காட்டுறது, மக்கள் மத்தியில் வந்துட்டு ஒரு என்டர்டெய்னிங்காக இப்போ நிறைய இதாக போயிட்டுருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ வந்துட்டு ஒரு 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 க்ரியேட்டிவ் ஸ்கில் எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தான்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இப்போ மனம்ன்றது சந்திரன். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரியாக திங்க் பண்ணிக்கக்கூடியது எல்லாமே சந்திரன்.
ம். ஓகே.
அப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தவங்க மீடியா லைனில் வர முடியும்.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் நாங்கள் உட்காந்து மீடியாவில் தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ உங்களுக்கும் சந்திரன் பலமாக இருக்கும், எனக்கும் சந்திரன் பலமாக இருக்கும். நான் இன்றைக்கி சந்திரனை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், அதனால நான் வந்துட்டு white colour wear பண்ணியிருக்கேன்.
ஓ, white colour sir.
அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கிரகத்தை பற்றி பேச போகிறோமோ அதனுடைய தன்மை.
இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து சந்திரன் இல்லைன்னா அவங்களால சினிமாவில் வந்து ஷைன் ஆக முடியாதுன்றீங்க.
ஆமாம், சந்திரன் வந்துட்டு ஒரு அதிகாரமான நிலையில் இருந்தால் மட்டும்தான் அவங்களால மீடியா லைன்லேயே வர முடியும்.
இது வந்து ஆக்ட்ரஸ் ஒத்து போகுமா, இல்லை டேரக்டர் ஒத்து போகுமா, இல்லை சினிமாவுக்கு எல்லா டெசிஷனுக்கும் வருமா?
பொதுவாக சார், இந்த நம்ம ஒரு சினிமா இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டால் எல்லாமே அதில் ஒத்து போகும்.
நம்ம படத்தில் நடிக்கிற கேரக்டராக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க கேமராமேனாக இருக்கட்டும், music music இதில் என்னென்னா அந்தந்த கிரகம் பவராக இருக்கும்.
ம். Music head music director. ம்.
இப்போ நடிக்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு வெளிப்படுத்துகிற விதங்கள் இருக்கு இல்லையா, இப்போ பயங்கரமாக நடிக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
இப்போ அவங்களுக்கு அவங்க ஜாதகத்தில் ஒரு கிரகம் பவராக இருக்கும்.
ஓகே.
சரிங்களா? இது ஒரு கவிதை எழுதுறாங்க, கதை எழுதுறாங்க, அப்போ அவங்களுக்கு வந்துட்டு புதன் பவராக இருக்கும்.
ம். புதன். இப்போ வந்து எடிட்டர்ஸ் ஆன் ஸ்க்ரீன் இல்லாமல் ஆஃப் ஸ்க்ரீனில் பார்ப்பாங்க. எடிட்டிங் பண்ணுறவங்களா இருக்கட்டும்.
ஆஃப் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த டெக்னிக்கல் லைனில் சந்திரனோட கனெக்ட் ஆகும்.
ஓ.
இப்போ நீங்கள் கேமரா அதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கல்ல, இதெல்லாம் வந்துட்டு என்னென்னா ஒரு படம் பிடிக்கக்கூடிய நிலைகள், அங்கே சந்திரன் புதன் இந்த மாதிரி காம்போவில் வரும்.
ம். ம்.
அது கூட வந்துட்டு சந்திரனும் பலமாக இருக்கும். பலமான கிர எந்த கிரகத்தோட இணைவில் இருக்கோ அவங்க ஜாதகத்தில் அந்த கிரகத்தினுடைய ஒர்க்கு தான் அவங்க பண்ணுவாங்க.
ஓகே. அப்போ வந்து சினிமாவில் சர்வே ரொம்ப நாளாக சர்வே ஆகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரே படத்தில் ஹிட் ஆகிறவங்களும் இருக்காங்க. இல்லை பத்து வருஷமாக சினிமா ஃபீல்டில் இருந்தும் அவங்களால சைன் ஆக முடியாது. அப்போ அவங்களோட அமைப்புகள் வந்து எப்படி இருக்கு?
அதான் சார், இப்போ வந்துட்டு நம்ம சொன்ன மாதிரி சந்திரன் பலமாக இருந்தால் இங்கே உள்ளே வந்துடுறாங்க.
ம். ம்.
சில பேருக்கு என்னென்னா அந்த சுக்கிரன் வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பணவரவு வரக்கூடிய நிலைகளில் தடைகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அது கொஞ்சம் தா தடை தாமதத்தோடு கிடைக்குது.
ஓகே. ம். ம்.
இப்போ சில பேருக்கு வந்து ஒரு லக்கின்ற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாக வந்துட்டு நம்ம லக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. சினிமாவுக்கு வரணும்னாலே லக் வேணுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
இப்போ பொதுவாக வந்துட்டு நம்மளுடைய ஃபேமிலியில் இதுக்கு இதுக்கும் ஜெனட்டிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
ஓ! ஜெனடிக்ஸ் மூலியமாகவும் இது தொடர்பு இருக்குன்றீங்களா?
இப்போ ஃபஸ்ட் டைம் உள்ளே வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல உள்ளே வரோம் அப்படின்னா ஆல்ரெடி ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அந்த கனெக்டிவிட்டிலாம் உள்ளே வர முடியாது.
ம்.
ஒரு சக்ஸஸ் கொடுத்துட்டே இருப்பாங்கல்ல.
ம்.
இப்போ நிறைய பார்க்குறோம், பெரிய பெரிய சினிமா ஆக்டர்ஸோட வாரிசுகள் வந்துட்டு அடுத்தடுத்த தலைமுறையினராகவே வர்றாங்க.
ம். ஆமாம்.
அவங்களுக்கு எந்த ஒரு தடங்களுமே இல்லை, அது அழகாக கண்டினியூட்டியாக போயிட்டே இருக்குது.
ம்.
அப்போ ஒரு ஒரு நம்ம லைஃப்பில் வந்துட்டு முன்னாடி ஒரு கனெக்டிவிட்டியில் ஏதோ ஒரு எல்லாமே சார்ட்டு தான் சார்.
ம்.
முன்னாடி நடக்கக்கூடிய அனுபவங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த தருணங்களாக வந்துட்டு பதிவுகளாக மாறும்.
ம்.
அப்போ இவங்க யாருன்னா ஒருத்தவங்க வந்துட்டு நல்லா சைன் ஆயிருந்தாங்கன்னா அடுத்து வர ஜென்ரேஷன் நம்ம சைன் ஆகும்.
ஆனால் சில பேர் வந்து சைன் ஆக முடியாமல் போகுது. ஒரு அப்பா வந்து பெரிய ஆக்டராக இருப்பார். ஆனால் அவரோட வாரிசு வந்து சினிமாவில் வந்திருப்பாங்க. ஆனால் அவங்க படங்கள் வந்து ஓட மாட்டேங்குது. அப்போ அவங்களோட ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்கும்?
இப்போ இதுக்கு வந்துட்டு அவங்களோட ஜாதக அமைப்பில் சூரியன் பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சூரியன் பவரான நிலையில இருந்தால் அப்பா நல்லா சைனாக இருந்தாருன்னா பையன் வந்து கொஞ்சம் டல்லாக இருப்பார்.
கம்மியாக தான் இருக்கும். படம் ஓடாமல் போயிடும்.
ஆமாம், பெருசாக வந்துட்டு அவங்களுக்கு ஆனால் அவங்களுக்குள்ள வேறு ஏதாவது ஸ்கில் இருக்கும்.
ம்.
இதே மாதிரி வேறு இண்டஸ்ட்ரியில் இப்போ இவங்க அப்பா ப இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கார், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கார் அப்படின்னா அந்த பையனுக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் சில பேருக்கு வந்துட்டு அதனுடைய தாக்கம் இதுவாக இருக்கும்.
ம். ம்.
இல்லை தடங்கள் குறிக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது கூட இணைவாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வேறு ஏதாவது துறையில் வந்து சாதிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிலிமில் வந்துட்டு சில பேர் வந்துட்டு முகத்தை காட்டுறாங்க, இப்போ ஆன் ஆன் ஸ்க்ரீனில் இருக்காங்க.
ம். ஆமாம். ஆன் ஸ்க்ரீனில் காட்டுறாங்க.
சில பேர் வந்துட்டு ஆஃப் ஸ்க்ரீனாக வெளியில் ஏதாவது வரும். ஆனால் எல்லாமே வந்து அந்த சந்திரன் பேஸில் தான் இருக்கும்.
ம். ம். அப்பா ஆக்டராக இருப்பார், பையன் வந்து டேரக்டராக இருப்பார் ஆஃப் ஸ்க்ரீனில்.
ஆமாம், டேரெக்டாக இருப்பார்.
ம்.
இப்போ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஆட்களும் பார்க்க முடியுது. ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய தன்மைகள் வந்துட்டு கிரகங்கள் நல்லா பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி கொடுக்குதுங்க.
ம். மேம் இப்போ வந்து நிறைய ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், டேரக்டர்ஸாக இருக்கட்டும், ஸ்டார்டிங்கில் ரீ என்ட்ரி ஆகும்போது நல்லா ஹிட்டாக ஹிட் கொடுப்பாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு. திடீர்னு அவங்களுக்கு ஃப்ளாப் ஆகும். திடீர்னு பார்த்தா அவங்க பத்து வருஷம் காணாமல் போயிடுவாங்க. திருப்பி ரீ என்ட்ரின்ற பேரில் வந்து ஆக்ட்ரஸும் சைன் ஆவாங்க. அப்போ அவங்களோட கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும்?
இப்போ ஒன்றும் இல்லை சார், நம்ம இப்போ ஒரு பாட்டு கூட எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு படத்தில் வந்துட்டு ஒரு பாட்டு ஒரு காலத்தில் முன்னாடி ஒரு காலத்தில் அது பயங்கர ஹிட் கொடுத்த பாட்டு, சரிங்களா?
ம். ஆமாம்.
இப்போ அதை என்ன பண்ணுறாங்க, ரீமேக் பண்ணி நிறைய வருது இப்போ பார்க்குறோம் இல்லைங்களா?
ஆமாம். என்ன பண்ணுறாங்க? ம்.
அது என்னென்னா குறிப்பிட்ட கால இடங்கள் இடைவெளியில் அந்த நேரத்தில் கோச்சார கிரகங்கள் தூண்டும் போது அவங்களுக்கு அது ஹைலைட்டாக போய் ஹிட் ஹிட் கொடுத்துருக்கோம்.
ம்.
அதே மாதிரி கிரகங்கள் இப்போ வரும்போது என்ன ஆகுதுன்னா அதனுடைய தன்மையை வந்துட்டு ரீமேக் பண்ணி இப்போ நிறைய இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்குறோம், நிறைய அந்த இது பழைய சாங்ஸ் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு ட்ரெண்ட் ஆக்குறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் எயிட்டி சாங்ஸு பழைய சாங்ஸ் எடுத்து போட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. ம்
அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹிட் கொடுத்ததாக தான் இருக்கும்.
ம் திடீர்னு அந்த சாங் காணாமல் போயிட்டு ஒரு ஒரு காலகட்டத்தில் திருப்பி வந்து அது ஹிட்டாக இருக்காது.
அந்த டைம் ஆஃப் பீரியடில் அது ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்தது. ஆமாம், ரீஎன்ட்ரி கொடுக்குறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோச்சார கிரகங்கள் வந்துட்டு ஏன்னா ஆல்ரெடி ஏதோ ஒரு நிகழ்ந்த நடந்த நிகழ்வோட தான் இதை தொடர்புடுன்னு சொன்னோம் இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி ஒரு சில அமைப்புகள் வந்து கோச்சார கிரகங்கள் தூண்டும் போது நடக்குதுங்க.
ஸோ அப்போ எந்த கிரகங்கள் வந்து தடையாக இருக்குது மேம்? இதுக்கெல்லாம் காரணம் வந்து எந்த தடைக்கு காரணமானது எந்த கிரகம் மேம்?
சார் இப்போ பொதுவாக வந்துட்டு சந்திரன் வந்து நல்லா பலமாக இருந்தால் தான் நம்ம சினி ஃபீல்டில் வருவாங்கன்னு சொல்கிறோம்.
சினி ஃபீல்டில் சைன் ஆக முடியும்.
இப்போ வந்துட்டு அதுவே வந்துட்டு நமக்கு பிரச்சனையாகவும் இருக்குது. இப்போ எல்லா எந்த கிரகமே நல்லது மட்டும் தான் செய்யும், இது கெட்டது மட்டும் தான் செய்யும் அப்படின்னு இல்லை.
ம்
இப்போ சந்திரன் நல்லா இருந்தால் என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய மனம் தான் சந்திரன்.
ஓகே. ம்
அப்போ மனம் என்னவா இருக்குது? நமக்கு ஒரு சில சந்தோஷமான நமக்கு பிடிச்ச நிகழ்வுகள் நடக்கும்போது நம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்.
ம்
நமக்கு பிடிக்காத நிகழ்வுகள் நடக்கும்போது ஷேராக இருக்கும்.
சேடாக ஃபீல் பண்ணுறோம்.
அப்போ இந்த ரெண்டுத்தையுமே யார் டிசைட் பண்ணி கொடுக்குறது? சந்திரன்.
சந்திரன்.
இப்போ சந்திரன் வந்துட்டு விளிம்புலையோ பரிவர்த்தனையாகவோ இருந்துச்சு அப்படின்னா அந்த டைம் ஆஃப் பீரியடில் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தடங்கல்கள் வரும்.
ம்
இப்போ நம்ம இயல்பான செயலில் நம்ம ஒரு நார்மலாக ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம், திடீர்னு ஒரு இல்லைங்க இந்த இடத்துல அது குழி தோண்டி போட்டிருக்காங்க, நீங்கள் கிராஸ் மாறி போகணும்.
ம் ம்
ஆக்சுவலாக நம்ம போகிற ரூட்டு இதுதான், ஆனால் எப்பயும் ரெகுலராக போகக்கூடிய ரூட்டு அதில் ஏதோ குழி தோண்டி போட்டிருக்காங்க, நம்ம இடத்த மாற்றி சுற்றி போகிறோம் இல்லையா?
ம் சுற்றி போகும்.
அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய வியூ கட் ஆகலாம்.
ம்
அப்போ இந்த இந்த கிரகங்கள் இதே கிரகங்கள் தான் பயணிக்குது. அந்த குறிப்பிட்ட டைம் பீரியடில் அது வந்து மாறி போகும்போது பிரச்சனைகளை கொடுக்குது.
ஏதோ பிரச்சனைகள். ம் பிரச்சனைகள் கொடுக்குது.
அதுதான் அந்த ஏற்ற இறக்கங்கள் வர்றதுக்கான காரணம் அதுதான்.
கிரக அமைப்பு தான். இப்போ சினிமாவே இருக்கட்டும் மேம், அதில் வந்து ஒரு ஆக்டர் வந்து பத்து வருஷமாக நடிச்சுட்டு தான் வராரு, நல்ல கேரக்டர்ஸ் தான் கிடைக்குது. ஆனால் அவரோட ஃபேஸ் வந்து வெளியே தர மாட்டேங்குது, வெளியே தெரிய மாட்டேங்குது. அவர் திறமையானவர் தான், ஆனால் அவர் வந்து யாரும் வந்து வெளியே அவர் பேர் வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணங்களாக இருக்கும்?
இப்போ வந்து பார்க்கும்போது நம்ம ஒரு குறிப் ஒரு குறிப்பிட்ட இது எடுத்துக்கலாமே, முன்னாடி ஒரு முற்பாதி பிற்பாதின்னு சொல்லுவோம்.
ம்
இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல சந்திரன் நல்லா பலமாக இருக்குது, சுக்கிரன் பலமாக இருக்குது, ஆனாலும் அந்த சனிங்கிற கிரகம் வந்துட்டு வக்ரமா, அவங்க தொழில்காரகன்னு சொல்லும்போது சனியாக இருக்குது.
ம் ம்
இந்த சனி வந்து வக்ரமாவோ விளிம்பாவோ அது கூட கனெக்டிவிட்டியில் வந்துச்சு அப்படின்னா, இப்போ எடுத்துக்கிட்ட நம்ம விக்ரம் சார் எடுத்துக்கலாம்.
ம்
அவரோட ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் வந்துட்டு அவர் அவ்வளோ ஒன்றும் பெருசாக வெளியில் தெரியல.
ஆமாம், ஸ்டார்டிங்கில்.
செகண்ட் பார்ட்டு தான் ரொம்ப வெளியில் அழகாக தெரிஞ்சார்.
ம்
பட் அவருடைய நிலை என்னவா இருந்ததுன்னா, முதல்ல அந்த இந்த படம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேது படம்லாம் அவரோட உண்மையான குணாதிசயமே எப்படின்னா ரொம்ப ஒரு இந்த கேரக்டராக ஒரு பைத்தியமாக ஒரு நம்மளுடைய மனநிலை பாதிக்கப்பட்ட அளவுக்கு ஒரு கேரக்டரை கொடுத்து தான்.
சேது. ம் இல்லை, ஒரு ப மனநிலை.
அப்போ அவரோட ச ஜாதகத்தில் மேபி இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி சனி வக்ரமாவோ விளிம்பாவோ ஏதோ ஒரு சம்திங் இருக்கலாம்.
ம் ம்
சந்திரன் வந்து விளிம்பாவோ ஏதோ ஒரு சூ சூழ்நிலைகளை இருந்திருக்கலாம்.
ம்
அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து என்னதுன்னா முன்பாதி வந்துட்டு வாழ்க்கை இல்லாமல் பிற்பாதி ஹைலைட்டான லைஃப்.
ம்
அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அவங்களோட ஜாதகத்தில் வக்ரம் இருந்திருக்கலாம்.
விக்ரம் சாரோட ஜாதகத்தில் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வந்து இருக்கனால அவரோட லைஃப் வந்து இப்போ இருக்கு.
அவங்களோடத நீங்கள் எடுத்து அனுமானம் நமக்கு இன்ன வரைக்கும் அவங்களோட ஜாதகம் நமக்கு தெரியாது.
ம் ம்
மேபி அந்த மாதிரி ஒரு பார்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்ட் வந்துட்டு அவங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரகிள், வெளியில் ஃபேமஸாக தெரிய முடியல.
ம் ம்
ஆனால் செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெளில தர்றாங்க.
ம் ஓகே.
அதுக்கான சூழ்நிலை அவங்களுடைய நிலை வந்து என்னென்னா ஒரு மாதிரி எப்படி நார்மலாக நான் ஹைலைட்டாக நல்ல படம் கொடுக்குறேன்றதை விட அவங்க அவர் அவரோட உடம்பை வருத்தி அவங்களுக்கான விஷயங்கள் கொடுக்கும்போது அது வந்து பயங்கர ஹைலைட்டாக போகுது.
ம்.
அது பிற்பாதி வாழ்க்கை தான் சூப்பராக இருக்குது.
ஓகே. ம்.
அவர் அந்த டைமில் தான் அந்த, ஏன்னா ஆல்ரெடி முன்னாடியே வந்த பர்சன் இடைப்பட்ட நாட்களில் எதுவுமே தெரியல, ஹைலைட்டாக போனதுக்கான அதுக்கு ஆஃப்டர் வந்துட்டு பயங்கரமாக கொடுத்ததுக்கான காரணம் அதுதான்.
ம். கொஞ்சம் ம். காரணம் வந்து இந்த கிரக அமைப்பு தான்.
மே மேபி அவங்களோட ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் இணைவுகள் இருக்கலாம், நம்ம சொன்ன மாதிரி இருந்திருக்கலாம்.
ஓகே. இப்போ வந்து நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க மேம். அவங்க வந்து இந்த சீரியல் நல்லா தான் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு ரீச் ஆகிருப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து சினிமாக்குள்ளே போக முடியாது. ஏன்னா நிறைய சினிமா வந்து விட மாட்டேங்கிறாங்க, வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன கிரக அமைப்பு காரணமாக இருக்கும் தடைக்கு?
சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி தான் சில பேருக்கு வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கை சினி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னாலே சந்திரன் நல்லா பலமாக தான் வந்துடுறாங்க.
ம். ம்.
அந்த ஃபேமஸ் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஒரு குழந்தைக்கு வந்துட்டு சீக்கிரமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பையனுக்கு வந்துட்டு பதினஞ்சு வயசாகி கூட கிடைக்கல, சில பேருக்கு ஒரு நாற்பது வயசாகி கூட கிடைக்கல.
ம். ம்.
அப்போ அவங்களுடைய கிரகநிலை மாற்றங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துமே தடுக்கிறதுக்கான காரணம் வெறும் ஒரு கிரகத்தை வச்சு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
சந்திரன்றதுக்குள்ளே வந்துட்டாங்க, மற்ற அவங்களுடைய நம்ம சொன்ன மாதிரி ஜெனட்டிக்கான விஷயம் என்ன இருக்குது.
ம். ம்.
இப்போ ச விக்ரம் சார் நம்ம பற்றி பேசணும். அப்போ அவங்களுடைய அப்பாவும் ஆல்ரெடி சினி ஃபீல்டில் இருந்திருக்காங்க.
சினி இண்டஸ்ட்ரியில் இருந்தவர் தான்.
மேபி அவங்க அப்பாவினுடைய மறைவுக்கு அப்புறம் இவருடைய வளர்ச்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களோட வளர்ச்சி வேறு மாதிரி இருந்தது.
ம்.
அப்போ அது மாதிரி குறிப்பிட்ட நாட்களில் இவங்களுக்கு மு முன்னாடி ஜென்ரேஷன் என்ன மாதிரி இருந்திருக்கு.
ம். ம்.
இப்போ இவங்க ஃபஸ்ட் டைம் உள்ளே வராங்கன்னும் போது அவங்களுக்கு அதுக்குள்ள விஷயங்கள் மேபி ஏதோ இல்லாமல் உள்ளே வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
பட் அந்த ஹைலைட் கொடுத்தாங்களா? எப்பயுமே வந்து ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு உட்காந்து கிளாஸ் எடுக்கிறோம், அதில் ஒரு பிள்ளை மட்டும் யூனிக்காக இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ அந்த ஒரு பிள்ளை யூனிக்காக இருக்கணும்னா ஆல்ரெடி அந்த பிள்ளைக்கு வந்துட்டு அந்த திறமை இருக்கணும்.
ம். ஆ, நேச்சுரலாகவே வந்திருக்குன்றீங்க.
அவ் நேச்சுரலாகவே அவங்க குடும்பத்தில் யாராவது அப்படி யூனிக்காக இருந்திருப்பாங்க.
ம்.
அது இல்லாமல் இங்கே வந்து சாதனை படைக்க முடியாது.
ம். ம்.
இப்போ சொல்கிறோம் நம்ம ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம், எல்லாமே ஒன்றாவே இருக்கட்டும், ஒரே நேரத்தில் கூட பிறந்ததாக இருக்கட்டும்.
ம்.
அப்போ ஒரு குழந்தை மட்டும் ஹைலைட்டாக ஒரு ஆஃபீஸர் ஆகுது, ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இன்னொரு குழந்தை வந்துட்டு எதுவுமே பண்ணல, ஒரு நார்மலான ஒரு தொழிலாளியாக இருக்காங்கன்னு அதே ஏஜில் பிறந்தவங்க.
பண்ணல. ஓகே. ம்.
ஏன் இந்த டிஃப்ரென்சியேஷன்? அப்போ அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரான வீட்டில் போய் பார்த்தா கவர்மெண்ட் லைனில் அவங்க தாத்தாவோ அப்பாவோ வேலை பார்த்துருப்பாங்க.
அந்த அந்த அதோட பலன் தான் வந்து இந்த குழந்தைங்களுக்கு வர வருதுன்றீங்க.
ஆமாம், அந்த ஜெனட்டிக்கான விஷயம் வந்துட்டு இங்கே கொடுக்கும்.
ம்.
அந்த அந்த மாதிரி ஒரு ஹைலைட்டான விஷயங்கள் அவங்க ஃபேமிலியில் ஒரு தொடர்ந்து யாராவது பண்ணாதான் இவங்களுக்கு அதுக்கான தன்மை. இப்போ எட்டடி பாயிரம் என்ன சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பழமொழியெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், குட்டி பதினாறு அடி பாயுது, முப்பத்தி ரெண்டு அடி போகுது அப்படின்ற மாதிரி.
ஆமாம். தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கே வந்து வருதுன்னா அவங்க பண்ணியிருந்தா மட்டும்தான் அது கண்டினியூட்டி ஆகும்.
இது சினிமாவில் மட்டும் தான் வருமா, இல்லை என்ன ஃபீல்டுனாலும்?
எல்லா ஃபீல்ட்லையுமே நீங்கள் எந்த தொழில் எடுத்தாலும் சரி, நம்ம யூனிக்காக சாதிக்கக்கூடிய பிள்ளைங்க ஒவ்வொருத்தருடைய சார்ட்டையும் நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா தெரியும், அவங்க ஃபேமிலியில் யாராவது ஒன்றா ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ம்.
இந்த சக்ஸஸ் கொடுக்காம அவங்களால வர முடியாது.
ம். அப்போ ஒரு வேளை அந்த ஃபேமிலி சக்ஸஸ் கொடுக்காம இருந்தால் அந்த குழந்தையோட நிலமை?
இல்லைங்க, இது ஏதோ ஒரு வகையில் இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் எல்லா வகையிலையும் ஏதோ ஒரு திறமை இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்கீங்களே யூனிக்னஸ், இப்போ ஒரே ஒருத்தர் தான் வந்து ஹைலைட்டாக இருக்க முடியுது.
ம். ம். ஆமாம், அந்த அந்த பொசிஷன் ஒரு பொசிஷன் தான் இருக்குது.
இப்போ ஒரு தான் இப்போ.
ஆனால் போட்டி போடுறது வந்து நிறைய பேர் போட்டி போடுறாங்க.
ஆமாம், இப்போ அப்பான்ற ஒரு கேரக்டர் வந்து யாராலையும் அந்த இடத்த வந்து ஃபில்ஃபில் பண்ண முடியாது.
ம்.
அதே மாதிரி அம்மா அப்படின்னா அதுங்களுக்கு ஒரு தனி இதுதான். இது மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட கேட்டகரி ஆஃப் இது கொடுக்குறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு இந்த இடத்த இது யார் வேற யாருக்குமே அதை கொடுக்க முடியாது.
ம். ம்.
மேம், இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம் வந்து அமரன். பார்த்தீங்களா படம்?
நான் படம் பார்த்துருக்கேன்.
படம் பார்த்தீங்களா? அது வந்து என்னன்னா நம்ம எல்லாத்துக்குமே கண்கலங்க வச்சிருப்பாங்க. அந்த அமரன் படத்தில் என்னன்னா வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து கலெக்ட் லவ் பண்ணுறதா இருக்கட்டும், திருமண வாழ்க்கைக்கு அப்புறமும் கூட வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருப்பாங்க. அவங்களோட கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்கும் மேம்? எப்படி மேம் இருக்கும்?
உண்மைதாங்க. இப்போ நான் ஃபெஸ்டிவல் டைமில் தான் நான் போயிட்டு இந்த படம் பார்த்துட்டு வந்தேன்.
ஓகே. ம்.
எனக்கு அங்கே போய் உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஃபீல் ஆகி நமக்கே எமோஷ்னலாக அழவர அளவுக்கு இருந்தது.
ஆமாம்.
இது ஃபுல்லாகவே எனக்கு அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது இது என்ன கிரகன்றது மட்டும்தான் மண்டையில் ஓடிட்டு இருந்தது.
ஓ.
எனக்கு படம் பார்க்குறேன் அப்படிங்கிறத விட உண்மையான ஸ்டோரி, அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ப உண்மையில அவங்க அந்த பொண்ணை அனுபவிச்சிருப்பாங்க, அவர் எவ்வளோ ஒரு இதுவாக இருந்திருப்பாருன்றதை நம்ம ஒரு படமாக பார்க்கும்போது நமக்கு அறியாமல் நம்மளை அழ அழ வருது.
ம். ம். ஆமாம். ரியல் ஸ்டோரி. ம். படம் பார்க்கும்போதே ம்.
அந்த மாதிரி இருந்துச்சு. நான் அப்போ ஒன்று என்ன கிரகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தேன்.
ம்.
ஏன்னா நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், இந்த சுக்கிரன் ராகு இருக்கவங்களுக்கு வந்துட்டு ஃபேமிலி லைஃப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும்னு சொல்லுவேன்.
ம். பிரச்சனைகள் வரும். ம்.
அடிக்கடி நான் நிறைய பேசுகிறது உண்டு.
ம்.
அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த பொண்ணு கூட ஏன் என் பையனுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகிடும், வேணாம் இது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லுவாங்க இல்லையா?
ம். ஆமாம், சொல்லுவாங்க. ம்.
எனக்கு அப்போ உடனே இது சுக்கிரன் ராகு, அதனால அவங்க அம்மா அப்படி சொல்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு சீனுக்கு சீன் வந்துட்டு எனக்குள்ள என் மைண்ட் வாய்ஸ் எனக்குள்ள ஓடுது, இல்லை இவங்க இந்த கிரகத்துக்காக இதை சொல்கிறாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது இந்த லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்கான காரணம் வந்துட்டு அந்த பையனோட ஜாதகத்துல சுக்கிரன் ராகு, சுக்கிரன் உச்சமான நிலையிலையோ ஆட்சியாவோ அல்லது பார்வையாவோ இருந்திருக்கலாம்.
ரிலேஷன்ஷிப். ம். ம். ஓகே.
அது கூட ராகு இருக்கிறதுனால என்ன பண்ணிருக்கு அப்படின்னா வேற ஜாதி பிள்ளைய கல்யாணம் பண்ணுறாரு, வேற மதத்தை பொண்ணு கல்யாணம் பண்ணுறாரு, அதனால அந்த உறவை எடுக்க முடியல.
ம். ம்.
மேபி இந்த பொண்ணோட ஜாதகத்தில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்துலையுமே சூரியன் புதன் பவராக இருந்திருக்கலாம்.
ஓகே.
இப்போ சூரியன் புதன் ஒன்றா இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரெகுலராக இருக்காது.
ஓ!
ஒரு இல்லை லாங் டிஸ்டன்ஸ் இப்போ எப்படின்னா இணக்கம் ஒரு ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் என்னவோ அது நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நடக்காமல் இருக்கும்.
ரெகுலராகவே சண்டைகள் வருன்றீங்களா? இல்ல மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் தட தட ஓகே.
அப்போ இப்போ டிஸ்டன்ஸில் இருக்காங்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நடக்காம தானே தடைப்படுது.
ஆமா. ஆ இருக்கு. ம்.
அப்போ இந்த லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்புக்கு வர்றதுக்கு காரணமே வந்துட்டு அவரோட ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு இருக்கலாம்.
ரிலேஷன்ஷிப். ம்.
அதே மாதிரி சந்திரன் பலமாக இருக்கும். ஏன் வெளியே ஊர் விட்டு ஊர் வெளியில் போகிறாரு, அப்போ அவரோட ஜாதகம் எப்படி இருந்திருக்கும் என்னோட இமேஜினேஷன்.
ம்.
அப்போ அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு sevvai பலமாக இருக்கும். சூரியனும் செவ்வாயும் பலமாக இருந்தால் தான் ஒருத்தனால ஆர்மியாக போகும், ஆர்மிக்கே போக முடியும்.
ம். ஆ போ முடியும்.
இப்போ வந்துட்டு sevvai வந்து பவரான நிலைங்கும்போது குறிப்பிட்ட ராசி கட்டங்கள் இருந்துச்சுன்னா இவருக்கு வந்து பவராக இருந்திருக்கும், அதனால தான் வந்துட்டு இவர் போயிருக்காரு.
ம். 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 ம்.
செவ்வாயினுடைய ஆட்சி வீடாவோ உச்சமாவோ நீச்சமாவோ அல்லது பார்வையாவோ இருந்துச்சு அப்படின்னா இவரோட ராசி கட்டத்தில் மேபி அதில் கண்டிப்பாக இருந்திருக்கணும். அங்கே சூரியன் பவராகவும் இருந்திருக்கணும்.
ம்.
சூரியன் sevvai ப்ளஸ் வந்து சந்திரன் பவராக இருந்திருக்கு.
மூணுமே பவரா இருக்கிறனால தான் அவர் வந்து ஆர்மிக்கு போய் இருக்காங்க.
ஆமாம், ஏன்னா அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்காரு இல்லையா?
ம். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்காரு.
ஃபஸ்ட்டு ஆமாம் ஃபஸ்ட்டு அம்மாவை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான சூழ்நிலைகளை கொடுக்குறது வந்து குருச்சந்திரன் தனிமையர்களை கொடுக்கக்கூடிய நிலை.
ம். ம். ம்.
அதே வந்து ஒய்ஃப் கூடயும் அதே தான்.
ம்.
அப்போ சுக்கிரன் ராகுங்கும்போது லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பு, இவங்களுக்குள்ள உறவு இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் சூரியன் புதன்.
ம். ம்.
அதே மாதிரி sevvai வந்துட்டு ப பவராக இருக்கிறதுனால தான் யூனிஃபார்ம் ரிலேட்டட் எக்யூப்மெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் ஏ எல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கான தன்மை.
ஆயுதங்கள் ஏற்று. ம்.
அப்போ இதெல்லாத்தையும் குடு குறிக்கிறது வந்து இதுதான் ஒரு ஆர்மி ஆஃபீஸர் ஒரு யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னா அவரோட ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கும்.
ம். பலமா இருந்தா தான் ஆர்மி ஆஃபீஸரே ஆக முடியும்.
ஆமாம், எந்த ஆஃபீஸராக போலீஸ் ஆஃபீஸராக இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், ஆர்மி எதுனாலுமே சரி, ஒரு யூனிஃபார்ம் போய் போடுறாங்க நிச்சயமா.
ம். ஆர்மி, நேவி எதுனாலும். இது ஐஏஎஸ்க்கும் எது வேணாலும் ஒரு அதிகாரம் பவர்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஆமாம், செவ்வாய் ப பலமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு அந்த ஆயுதங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்காங்க. அந்த மாதிரி நான் அவங்க அந்த படத்தை ஃபுல்லாகவே வந்துட்டு நான் எனக்கு கதைகள் பா அந்த படம் பார்க்கும்போது எமோஷ்னலாக ஃபீல் ஆன விஷயம் அதுதான்.
ம்.
அதே மாதிரி ஒரே ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருக்கு இல்லைங்களா, அவரோட கா ஜாதகத்தில் வந்து நான் அந்த சூரியன் புதன் ஒன்றா இருந்திருக்கும்னு சொல்லி சொன்னேன் இல்லையா.
ஆமா. ம். ம். ம்.
மேபி இந்த ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும், பெண் குழந்தைக்கான விஷயங்கள் அப்படிங்கும்போது இந்த புதன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆ.
மேபி அப்பா அது மாதிரி இந்த இந்த ஜாதகம் இப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத என்னால் அங்கே பார்க்க முடிஞ்சுது.
ம். கணிக்க முடியும் சார். இப்போ என்னன்னா, அதே படத்துலேயே வந்துச்சு அவங்க அம்மா சொன்னாங்க, என் பையனுக்கு வந்து ரெண்டு ஜாதகம் இருக்குது, அதனால செட் ஆகுதுன்னாங்க.
ஆமாம்,
அதுக்கெல்லாம் பரிகாரம் என்ன? நம்ம சினிமாலே பார்த்துருக்கோம்னா, வாழை மரத்துக்கு தாலி கட்டி அறுத்துட்டோம்னா அந்த தோஷம் வந்து கழிஞ்சிரும். அப்போ செகண்ட் ஒய்ஃப் வந்து எப்பவுமே பெர்மனண்டாக இருப்பான்றாங்க. அது உண்மையா?
இல்லைங்க, எங்களோட மெத்தடில் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
என்னென்னா இவங்கெல்லாம் தாமதமாக திருமணம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். இருபத்தொம்பது வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்கிறது பெட்டரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம்.
ஓ! அது அதான் ரீசனா?
அதுதான் இப்போ வந்து நீங்கள் அதுக்கு முன்னாடி பண்ணீங்கன்னா ரெண்டு வாழ்க்கை. இப்போ லவ் மேரேஜுங்கும் போது பெருசாக பார்க்க வேண்டியதில்லை அப்படின்றது தான் அந்த இடத்துல.
ம். ஓ! அப்போ வந்து அந்த ரெண்டு கல்யாணன்றது முத முதல் கல்யாணத்து வந்து லவ்வர் தான் குறிச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, இந்த நான் இப்போ இந்த என்ன படம் பார்த்தா அங்கே என்ன எனக்கு க கிரகங்கள் தூண்டுச்சு, அது என்னவா இருக்குன்றதை நான் வந்து முன் வைக்கிறேன்.
ம்.
அது அவங்களோட லைஃப்ன்றது வந்து அது ரியல் ஸ்டோரி. அது பெரிய ஆர்மி மேனோட கா வாழ்க்கை வரலாறுன்றது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது.
கிடையாது.
நம்ம ஒரு விளையாட்டுத்தனமாக பேசிட்டு போகிற விஷயம் கிடையாது இது.
ம்.
அவர் ஒருத்தர் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக ஒரு நாட்டின் மீது பற்று வச்சு தன்னோட வாழ்க்கையே அதுக்காக தான் அப்படின்னு தியாகம் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
தியாகம் பண்ணி. பெரிய விஷயம்.
உண்மையிலே அவங்களுக்கு இந்த தருணத்தில் நான் பெரிய நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன்.
கண்டிப்பா. மேம், அதே வந்து சினிமாவில் ஆஃப் ஸ்க்ரீனில் வேலை பார்க்குறவங்க, அதாவது கவிதை எழுதுவாங்க, பாடல் வந்து பாடலாசிரியராக இருப்பாங்க. அவங்களோட கிரக அமைப்புகள் வந்து இப்போ இருக்கும். எனக்கு வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக தாண்டி நான் ஒரு லிரிசிஸ்ட்டாக வந்து சைன் ஆகணும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க வந்து எந்த கிரகம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அவங்களுக்குலாம்?
இப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மியூசிக் ப்ளே பண்ணுறதும் போது அவங்களுக்கு வந்து புதன் நல்லா இருக்கணும்.
ஓகே.
சந்திரன் கூட சேர்ந்துட்டு அந்த புதன் இசை தான் வந்து புதன்.
இசைக்கு வந்து புதன் தான்.
இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நம்ம படிக்கிற படிப்புக்கும் வேலை பார்க்குறது வந்து ஸ்பே எல்லாருக்குமே வந்துட்டு பேஷன் ஒன்று இருக்கும், ப்ரொஃபஷன் ஒன்று இருக்கும்.
ஓகே. ஆமாம். ம்.
மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா லைக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணுறது, ஸ்கூல் டேஸ்லேயே வந்துட்டு நான் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஏதாவது கற்றுக்க போகிறேன், சிங்கிங் கிளாஸ் போகிறேன், நடனமாக ஏதாவது டான்ஸ் ரிலேட்டடாக போயிட்டு வர்றதுக்கு, இந்த மாதிரி போகிறவங்க ஜாதகத்துலலாம் பார்த்திங்கன்னா புதன் வந்துட்டு நல்லா ஆளுமையாக இருக்கும்.
ம். ஃபுல். ம். ம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் போவாங்கன்ற காரணம்? ஓகே.
அதே வந்துட்டு அவங்க மீடியா லைன் வரைக்கும் சில பேர் எல்லா நாளையும் கொண்டு போக முடியாது.
ம். ம்.
எல்லாம் கற்றுக்கிட்ட எல்லாருமே வந்துட்டு அவங்க வெளிப்படுத்துவாங்களான்னா கிடையாது.
கிடையாது.
அப்போ அவங்களோட ஜாதகத்தில் வந்து சந்திரன் பலமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மீடியா லைனில் வர்றாங்க, வெளியில் வெளியில் தெரிய ஆரம்பிக்கிறாங்க.
ம். தெரிவாங்க. ம்.
இப்போ ஒரு ஒரு நம்ம ரியாலிட்டி லைஃப்பில் யோசிக்க முடியாத ஒரு விஷயம், ஒருத்தவங்களுடைய கற்பனையில் வரணும்.
ம். ம்.
ஒரு காதல் கவிதை எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த பெண் எப்படி இருப்பா, அந்த பையன் என்ன மாதிரி இருப்பான், இவங்களோட க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை என்னமா இருந்திருக்கும், இவங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி அனுபவிச்சிருப்பாங்க, இது ஒவ்வொன்றையும் உணர்ந்து அவங்களோட இமேஜினேஷன்ல எழுதுவாங்க இல்லையா, அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப வர நம்ம ஆமாம், நம்ம திருப்பி திருப்பி அதை வந்து நம்மள அறியாமல் பாட்டு பாடுவோம்.
ம். ம். ஆமாம், வர்ணையாக இருக்கும். ஆமாம், நம்ம நம்ம மனசுலேயே பதிஞ்சிரும்.
அந்த மியூ ஆமாம், அந்த அளவுக்கு அந்த வரிகளை வந்து உயிர் கொடுக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா அந்த கவிஞர்களுக்கு இருக்கும்.
ம்.
அப்போ அந்த ச புதன் கூட சந்திரன்றது பலமாக இருந்து ப்ளஸ் வந்து அந்த வரிகள் வார்த்தைகளை வந்து சந்திரன்றது பலமாக இருந்தாலே உள்ளே வராங்க.
ம்.
இன்னும் இமேஜினரியில் வந்துட்டு அவங்களுடைய எல்லையற்ற ஒரு நிலையில் போயிட்டு அவங்களோட கனவுகளில் வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத குறிக்கிறது வந்து சந்திரன் தான்.
ம்.
அது வந்து அவங்களுக்கு அந்த குருச்சந்திரன் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் அந்த கிரியேட்டிவ் ஸ்கில் நிறையா இருக்கும்.
இப்போ சந்திரனும் புதனும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவங்க கவிஞர்கள் வந்து கன்ஃபார்மாக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
நிச்சயமாக எழுத்துத்துறையில் நிறைய வாய்ப்புகள் ச கண்டிப்பாக அதில் குருவும் கூட கனெக்ட் ஆகும்.
கதை எழுதுனாலும் சரி. குரு, சந்திரன், புதன் இந்த மூணு இருந்துச்சுன்னா திரைத்துறையில் வந்து டைரக்டராகவும் சரி கவிஞர்களாகவும் சரி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
ஆ ஆமாம், எழுத்து வ எழுத்து துறையாவோ அல்லது கவிதைகள் க கதைகள் படைக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பலனங்கள் இருக்கும்.
ம். வசனம் எல்லாமே அடங்கும்.
அதில் எக்யூப்மெண்ட்ஸாக யூஸ் பண்ணிட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் sevvai கொஞ்சம் பலமாக இருக்கும்.
ம். ஓகே ஓகே மேம், இன்றைக்கி வந்து வந்து நிறையா சினிமா பற்றி, நான் ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்கும், என்ன கிரக சேர்க்கை இருந்தால் சினிமாக்குள்ளே சைன் ஆகுன்ற மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷன் சொன்னீங்க. இன்னொரு வீடியோவில் நான் நிறையா பேசலாம் மேம். நன்றி மேம்.
நன்றி.